பாஜக-வில் இணைந்த Vanni Arasu அப்படின்னு உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என்னங்க பாஜக-வில் Vanni Arasu சேர்ந்துட்டா சொல்றீங்க? இப்போ Vanni Arasu பொறுத்த வரைக்கும் திமுக போய் செஞ்சிடா சொன்னா கூட நம்பலாம். ஏன்னா முழுக்க முழுக்க திமுக காரன் போலவே செயல்படக்கூடியவர் தான் Vanni Arasu. அப்படிங்கும்போது திமுக செஞ்சாலும் சொன்னா கூட நம்பலாம். என்ன பாஜக சொல்றீங்க, அவரை சனாதனத்தை கடுமையாக எதிர்த்து பேசக்கூடிய ஆளாச்சே, திருமாவுடைய போர்ப்படை தளபதியாச்சே அப்படி இப்படின்னு சொல்லி நீங்களே அதிர்ச்சியாக பார்க்கலாம். உண்மைதாங்க, Vanni Arasu பாஜக சேரலைங்க. அப்போ எதுக்கு தம்பி டைட்டில் வச்சிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே Vanni Arasu வந்து உண்மையில அந்த புகைப்படத்தை போகிறேன் பாருங்க. VCK-வுடைய துணை பொதுச் செயலர் Vanni Arasu பாஜகவுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து சந்திச்சிருக்காப்புல. சந்திச்சு எப்படி பள்ளி எழிக்கிறாருங்கிறத பாருங்க. இந்த இடத்துல Vanni Arasu இருக்கிற இடத்துல வேற யாராவது ஒரு தலைவரோ திமுக எதிராக இருக்கக்கூடிய யாராவது ஒரு தலைவர் சந்திச்சிருந்தா அவங்கள வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு இருப்பாப்புல. ஏன் ஆனால் seeman அவர்கள் சந்திச்சு பேசியிருந்தா கூட ஒரு திருமண நிகழ்ச்சியிலையோ ஒரு காதுகுத்து நிகழ்ச்சியிலையோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில ஒரு பொது நிகழ்ச்சியில சந்திச்சு பேசி இந்த மாதிரி ஒரு புகைப்படம் வெளியே வந்துருச்சுன்னா கூட பாஜகவோட பி டீம் அப்படின்னு Vanni Arasu தண்டை அடிச்சிருப்பாப்புல. அப்போ அவன் பொருள் எடுத்து அவனுக்கே போற மாதிரி Vanni Arasu எப்படி ரைட்டை போட்டிருப்பாப்லையோ அதே போல டைட்டில் வச்சா நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வாருங்கள், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நான் திருமாவருடைய புரட்சிகர சில செயல்பாடுகளை பற்றியும் பேச வேண்டியிருக்கு, VCK-வுடைய தொண்டர்களுடைய செயல்பாடை பற்றி பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாளைக்கு திருச்சியில மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற பேர்ல, அப்படிங்கிற தலைப்புல VCK சார்பாக ஒரு பேரணி ஒன்றை அறிவிச்சிருக்காங்க. அதில் திருமா அவர்கள், VCK-வுடைய தலைவர் திருமா அவர்களும் கலந்து கொள்றாப்புல. அண்ணன் திருமா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில VCK-வுடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து தலைவருக்கு வந்து பெருசாக நம்ம வரவேற்பு கொடுத்தணும் அப்படின்றக்காண்டி அவங்க பேசி தலைவர் பெருசாக வரவேற்பு கொடுத்தணும், திருச்சியில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் போல வந்து யாருமே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம ஒரு பெரிய இதை உருவாக்கிடணும் அப்படின்றக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, 9 லட்ச ரூபாய்க்கு ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்திருக்காங்க. எதுக்குன்னா தலைவர் வந்து கார்லேருந்து அப்படியே இறங்கி காலை வச்சோடனே வர்றான் பாரு வர்றான் பாரு வீராசாமின்னு அப்படியே மேல் வானத்துலேருந்து அப்படியே மேலேருந்து அப்படியே பூவாக கொட்டணும். அதுக்கு தான் ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டரில் அப்படியே பூவை கொண்டு போய் அப்படி அள்ளி போடுவான். அதை வச்சு ஒரு 5 நிமிஷம் கொட்டலாம். ஹெலிகாப்டர் அவ்வளோ தான் கொட்ட முடியும். அப்படின்னு எடுத்து போட்டால் முடிஞ்சுச்சு. மேலேருந்து ரெண்டு அள்ளி கொட்டினா கூட அவ்வளோதான் கொட்ட முடியும். 5 நிமிஷம், அது 5லேருந்து 10 நிமிஷம் தான் அள்ளி போட முடியும். அப்போ அந்த 5-10 நிமிஷத்துக்கு ஹெலிகாப்டரை 9 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள் VCK-வை சேர்ந்த தோழர்கள். இன்றைக்கு செய்திகள் வெளியாகி ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. 9 லட்ச ரூபாய் எங்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு. ஹெலிகாப்டருக்கு மட்டுமே 9 லட்ச ரூபானா அப்போ இங்கே பதாகைகள் வைக்க, கொடி கட்ட அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவாகும்னு நினைக்கிறேன். ஒரு பேரணிக்கு 1 லட்சம் செலவு பண்ணி சரி பண்ணட்டுங்க, ஒரு கட்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆமாம் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9 லட்ச ரூபா ஹெலிகாப்டருக்கு செலவு பண்ணுற அளவுக்கு இவ்வளவு கொழுப்பு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இதே கேள்வியை இது போல பல கேள்விகளை திருநிதி அப்படி இப்படின்னு நாம் தமிழ் கட்சியை பார்த்து VCK கூட எத்தனை பேர் பேசியிருக்கீங்க? யாரு நம்ம வன்னியரசே அப்படி இப்படின்னு எத்தனை இடத்துல உருட்டிருப்ப. பாஜக இயக்குது உங்களை. 9 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஹெலிகாப்டர் எடுக்கிறீங்கன்னா இது பண கொழுப்பா இல்லையா? VCK தோழர்களே, உளமாற நீங்க யோசிச்சு பாருங்க. எங்க தலைவருக்கு பண்றோம்னு நினைக்காதீங்க. ஏன்டா ஒரு இறங்கி நடந்து போறதுக்கு பூ கூட்டுறதுக்கு உங்களுக்கு 9 லட்சமா? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், thirumavalavan உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு பேரும் பங்கெடுக்கக்கூடிய அதே நிகழ்ச்சியில, இது போல ஒரு நிகழ்ச்சியில ஏன் thirumavalavan மட்டும் வரவேற்பு கொடுக்கறதுக்காண்டி 9 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஹெலிகாப்டர் கொண்டு வாங்க பார்ப்போம். இது பணக்கொழுப்பு, ஒரு பக்கம் பணக்கொழுப்பு, சரியா? காசு எங்கிருந்து வரும் தெரியலங்க. பாருங்க, அனுதினம் உழைக்கக்கூடிய மக்கள் தான் இங்கே இருக்காங்க. இவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாய்கள் எங்கிருந்து வரும் தெரியல. சில பேர் சொல்றாங்க இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் போயிட்டு மிரட்டி விசிகாரங்க காசு வாங்குறாங்க அப்படின்னு. அது என்னன்னு தெரியல. உறவுகளை நீங்கள் கமெண்ட் சொல்லுங்க. கமெண்ட் அந்த விஷயத்தை பற்றி பேசுங்க, சொல்லுங்க. சரி, அடுத்த விஷயத்துக்கு வந்துடுவோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியிலையோ இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியிலையோ திருமா அவர்கள் பங்கெடுப்பார்ல, அந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி செய்யல பார்ப்போம். செய்ய முடியுமா அவங்களால? முடியவே முடியாது. ஏன்னா அங்கே அவங்க தான் தலையாக இருப்பாங்க, உங்களை வாழ வச்சுக்கிடுவாங்க. அப்போ உங்களை என்னவா நினைக்கிறாங்க? ஏன்னா கடைசி சமீபத்தில் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட இதே போல் புதுக்கோட்டையில் ஒரு நிகழ்ச்சி, அங்கே VCK சார்பாக அதிகமான பதாகை வைத்ததுக்கே திமுக தரப்புலேருந்து அவ்வளவு எதிர்ப்புகளை கொடுத்து, கடுமையான எதிர்ப்புகளை கொடுத்து காவல்துறை வைத்து அதை அகற்றுறாங்க. அந்த லட்சணத்தில் தான் திமுக VCK வச்சிருக்கு. இதில் இவ்வளோ வரவேற்புலாம் தேவையா? நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி மானங்கட்டு போய் இந்த கூட்டணியில் இருப்பதற்கு எதற்கு அந்த கட்சியில் இருக்கணும்? நீங்களா உங்கள் தலைவர் அந்த கட்சியில் இருக்காரு, VCK தோழர்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது பாயக்கூடியவர்கள், கடிக்கக்கூடியவர்கள் சற்று யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு இவ்வளவு சுபகமாக வாழலாம், காசு செலவு பண்ணலாம், நாளைக்கு திமுகவை பகைச்சுக்கிட்டு நீங்க செலவு பண்ண முடியுமா? உங்களுக்கு யார் பணம் கொடுப்பா? அப்போ பணத்திற்காக என்னென்ன செய்வீங்களாங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இதெல்லாம் பொருத்தி பார்த்தீங்கனாலே புரிஞ்சுக்கிறோம். VCK தோழர்களே, சிந்தித்து செயல்படுங்கள் அப்படின்றத இந்த காணொலி வேலை சொல்லிக்கிறேன். Vanni Arasu நீங்க வாங்க. அடுத்து Vanni Arasu. இந்த வன்னி எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்தாலே பாஜக பி டீமு, ஆஜக பூஜாக அப்படி இப்படி இப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் நான் seeman அவர்களையும் நாம் தமிழ் கட்சியையும் கடிக்கக்கூடிய Vanni Arasu, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அதாவது நீங்கள் பாஜகவுடைய மாநில தலைவரை கட்டி அணைச்சு கை குலுக்கிக்கிட்டு பள்ளி வைக்கும் போது இதை எப்படி பார்க்குறீங்க? வன்னியரசை பொறுத்த வரைக்கும் வன்னியரசுடைய இயல்பை சொல்லுவாங்க. வன்னியரசு சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டோ அப்படி இப்படின்னு கதடிப்பாப்புல, வாயை உடச்சிருவேன், நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு நாம் தமிழருக்கு எதிராகவும் நான் seeman அவர்களுக்கு எதிராகவும் வன்மத்தை கக்குவாப்புல. நேரில் நான் seeman அவர்களையோ மற்ற தலைவர்களையோ பார்த்தோம்னா வாழை சுருட்டிட்டு உட்காந்துருவாப்புல. இதுதான் வன்னியரசுடைய இயல்பு. அங்கே சனாதன ஒழிப்பும் பேச வேண்டியதானே. நயினார் நாகேந்திரன் அவர்களே, நீங்கள் அந்த கட்சிக்காரங்களை எவ்வளோ விமர்சிக்கிறீங்க? இப்போ நேரில் வந்தது கை கொடுக்குற, நாங்களாம் பாஜக எதிர்க்கக்கூடியவங்கப்பா அப்படின்னு ஒதுங்கி போட்டு தானே. இது என்ன பள்ளி இழிச்சிட்டு போய் நிற்கக்கூடிய நிலைமை? என்ன நிலைமை இது? என்னப்பா வன்னி இது?
இந்த புகைப்படத்தை முடிஞ்சால் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. Vanni Arasu இங்கே பேட்டி கொடுப்பாப்புல, அப்போ இந்த படத்தை எடுத்து போடுறோம், கழுவி கழுவி ஊற்றுறோம். எங்க அரசியலை கடந்து மாண்பாக சில பேரை சந்திச்சு பொது இடங்களில் பேசினா கூட, சந்திச்சு அண்ணன் seeman அவர்கள் பேசினா கூட அப்படியே முத்திர குத்துவாங்க. ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியில் அண்ணன் seeman அவர்கள் பங்கெடுக்க போறாரு, அதுல வரவேற்பறையில் உட்காந்துருக்காரு. உடனே பாருங்க அர்ஜுன் சம்பத்தோட seeman வந்து க்ளோஸா இருக்காரு பாருங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கணும். தேர்தல் சமயத்துல எல்லாம் பரப்புவாங்க. அப்போ இதை எடுத்து போட்டு அவன் பொருள் எடுத்து அவனுக்கு போற மாதிரி இவங்க நம்மளை விமர்சிப்பாங்களா வச்சு செய்கிறோம். இது இவங்களுக்கு இப்படி தான் பதில் கொடுக்க வேண்டும். எவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்குங்கிறத பாருங்க அரசியல. இவங்க நம்ம பேசக்கூடிய கருத்தியலுக்கோ கொள்கைக்கோ கோட்பாடுக்கோ எவனும் வாங்கி திறக்க மாட்டான். பஞ்சமி நில மீட்புங்கிறதை முன்னெடுத்த ஒரே தமிழ்நாட்டில் ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறது அந்த போராட்டத்தை. இதே போல விசிகாரனால செய்ய முடியாதா? செஞ்சா திமுக தான் பல உருவ வேண்டி இருக்கும். திமுக இருக்கக்கூடிய, திமுக ஆளுந்தரப்பில் இருக்கக்கூடிய, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அவங்க தான் நிறைய நிறைய நிலங்களே இருக்கும். அங்கேருந்து தான் பிடுங்க வேண்டிய நிலைமை தள்ளப்படுவாங்க. VCK செய்ய மாட்டாங்க. மது ஒழிப்பு மாநாடு நடத்துவோம், யாரை எதிர்த்து? தேசிய அளவில். இதெல்லாம் கேலி கூத்துங்க. இந்த காணொலியுடைய நோக்கம் என்னன்னா, விசிகாவுடைய போக்கு மிக மோசமாக போயிட்டு இருக்கு. அந்த தலைமை திருமாவர்களோ மற்ற சில நபர்களோ சொகுசா வாழ்வதற்காக ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொண்டர்களையும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள், தவறான பாதையில கொண்டு போயிட்டு இருக்காங்கிறத VCK தொண்டர்கள் என்றைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க சரியான பாதைக்கு போவீங்க. கடைசி வரைக்கும் நம்ம தலித்தியம் தலித்தியம் சொல்லி ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்கி தமிழ் மக்களோட மற்ற சமூக மக்களோட ஒன்றிணைய விடாம அப்படியே அப்படியே நம்ம தனிப்பட்ட இப்படி இருந்துக்கணும் அப்படி இருந்துக்கணும்னு அந்த சாதி பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு பார்க்க தானே செய்றீங்க. எத்தனை இடங்களை எதுக்கு எடுத்தாலும் சாதி பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்பாப்புல. இதே போல விசிகாக்காரன் திமுக காரனால பாதிக்கப்பட்டா அங்கே போய் நிற்கிறீங்களா, பேசுறீங்களா? ஏங்க சாதி பிரச்சனைங்க, ஓகேங்க, சாதி பிரச்சனை மூலமாக அதில் போய் முதல்ல நின்னாலே இரு சமூகத்துக்கு இடையில பெரிய பிரச்சனையாகும். அது தமிழ்நாடு முழுவதும் பூதாகரமாகும். அதில் தைரியமாக போய் நிற்கக்கூடிய VCK தலைமை, திமுக காரனால் VCK காரன் பாதிக்கப்படுறான், அங்கே போய் நின்றுருக்கீங்களா? அங்கே பேசியிருக்கீங்களா? அந்த இடத்துல கோவம் வந்திருக்கா உங்களுக்கு? நீங்களா பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டப்ப கூட உங்களுக்கு கோவம் வரலையே, ஏன் இங்கே மட்டும் பாமகனா பயிரீங்க, திமுக பதுக்கிறீங்களே ஏன்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா விசிகாவில் நீங்கள் இருக்கலாமா கூடாதாங்கிறத VCK காரங்களே புரிஞ்சுக்கிறாங்க. பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எதுக்காக இருப்பாங்கன்னா, இத்தனை வருஷமாக வந்துட்டோம் இருந்துட்டோம், இங்கேருந்து போனோம்னா வேறு எந்த கட்சியும் சேர்த்துக்கிறாங்க, சேர்க்க மாட்டாங்க, பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி மண்டல பொறுப்பில் இருக்கும், மாவட்ட பொறுப்பில் இருக்கும், தொகுதி பொறுப்பில் இருக்கும், மாநில பொறுப்பில் இருக்கும், நல்ல பேச்சாளராக இருக்கும், அதனால இங்கே ஓடிட்டு இருக்கு. மற்ற கட்சிக்கு போனால் யாரும் பெருசாக நம்ம உடனே அந்த பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க, அதனால் இங்கே ஓட்டுவோம் அப்படின்னு ஓட்டிட்டு இருக்கலாம். அடிப்படை உறுப்பினர்களோ தொண்டர்களோ VCK இருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அங்கே இருக்கிற வரைக்கும் விசிகான்னு சொன்னாலே 2 சீட்டும்பாங்க. என்ன காரணம்னா அதான் காரணம். அடிமையாகத்தான் கடைசி வரைக்கும் உங்களை திமுகவுக்கு அடியாள் விளக்கக்கூடியவர்களை தான் உங்கள் தலைமை செய்யுமே தவிர மற்ற ஒரு வேலையும் செய்யாது. பாருங்கள் உறவுகளே, சிந்தித்து செயல்படுங்கள். இதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.